அரசியல், பொது வாழ்வு மட்டுமின்றி மக்களிடையே ஒற்றுமையையும் நல் இணக்கத்தையும் ஏற்படுத்துவதில் தேசிய அளவில் தனி பாதை வகுத்து தமக்கென ஒரு வரலாற்றை உருவாக்கிக் கொண்டவர் சமூக ஆர்வலர் தான்ஸ்ரீ லீ லாம் தாய். சமூக மற்றும் அரசியல் ரீதியான அவரின் அரை நூற்றாண்டு பயணத்தை பயணக்கதை ஆங்கிலம், சீனம் மற்றும் மலாய் மொழிகளில் சுயசரிதியாக வெளிவந்திருக்கும் நிலையில் தற்போது தமிழிலும் மொழியாக்கம் கண்டு மக்கள் நாயகன் லீ லாம் தாய் என்ற நூலாக வெளியிடப்பட்டுள்ளது. பேரா ஈப்போவைச் சேர்ந்த தான்ஸ்ரீ லீ லாம் தாய் தமது இருபத்தி மூன்றாவது வயதில் சமூக ரீதியாக மக்களுக்கு தொண்டாற்றத் தொடங்கிய அவர் பின்னர் அரசியலில் ஈடுபட்டார். தேசிய ஒருமைப்பாட்டு ஆலோசனை மன்ற உறுப்பினராக இருக்கும் அவர் ஜனநாயக செயற்கட்சியின் முன்னாள் உறுப்பினராக சிலாங்கூர், புக்கிட் நனாஸ் மற்றும் செர்டாங் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அதோடு தற்போது புக்கிட் பின்தாங் நாடாளுமன்றமாக அறியப்படும் தொகுதி முன்னர் கோலாலம்பூர் பண்டார் என்ற பெயரில் இருந்த வேளையில் லீ லாம் தாய் அதன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்படி அரசியல் ரீதியாக ஆற்றிய சேவைகளையும் தமது அனுபவங்களையும் நான்கு மொழிகளில் தமது சுயசரிதியாக கொடுத்திருக்கின்றார். தமிழில் வெளியீடு கண்டிருக்கும் தமது நூல் இளைய தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பதோடு மட்டுமின்றி இந்திய சமுதாயத்திற்கு தாம் வழங்கிய பங்களிப்பு குறித்தும் அதில் எழுதப்பட்டுள்ளதாக கூறினார்.
Saya banyak mementingkan uh, empat bahasa ini kerana saya sebagai seorang rakyat Malaysia, saya memang menghormatilah pelbagai kaum di negara kita. Saya memang menghargailah sumbangan uh, daripada uh, kaum India uh, di negara kita, memandangkan bahawa uh, mereka uh, jugalah uh, harus diberikan peluanglah untuk mengetahui apa yang saya telah sumbangkan kepada masyarakat.
அவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஒன்று, ஏனையது தண்ணீர்.
கோலாலம்பூர் விஸ்மா துன் சம்பந்தன் கட்டடத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு இலக்கிய ஆர்வலர்கள் மற்றும் சமுதாய தலைவர்கள் என்று சுமார் இருநூறு பேர் கலந்து கொண்டிருக்கின்றனர். இவ்விழாவில் இருநூற்று முப்பது நூல்கள் விற்பனையான நிலையில் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தான் ஸ்ரீ லீ லாம் தாய் இம்முயற்சியை மேற்கொண்டதாக நூல் வெளியீட்டு ஏற்பாட்டுக்குழு தலைவர் மு கணேசன் கூறினார்.
பதினாறு வயதிலேயே அவர் உலக தலைவர்களுக்கெல்லாம் கடிதம் எழுதியிருக்கின்றார்.
Sabah always think us, hi, I said, "Hi Naga, how are you?"
அதாவது Singapore பிரதமர், அமெரிக்க ஜனாதிபதி, Mauritius, இப்படியாக பல்வேறு நாடுகளின் தலைவர்களுக்கு தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்.
Cakap, "Apa khabar?" Dia cakap, "Khabar baik, Pak." Kami ni cakap orang Melayu saja dengan uh, cousin we have and they always with me. And whenever I come to uh, person there, nobody can learn.
அதில் ஒரு சில தலைவர்கள் அவருக்கு பதில் கொடுத்திருக்கின்றார்கள். அங்கிருந்து துவங்கிய அந்த மனிதன் Kuala Lumpur நோக்கி வருவதற்கு Devan Nair, Singapore அதிபராக இருந்த Devan Nair மிக முக்கிய காரணம்.
To learn here more. I like to say a few words, few things about him, few incidents that happened when I was here.
மக்கள் நாயகன் லீ லாம் தாய் எனும் நூல் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு தன்முனைப்பு புத்தகமாக அமைவதோடு அரசியல் மீதான பார்வைக்கு புது வெளிச்சத்தை கொடுக்கும் என்றும் கணேசன் குறிப்பிட்டார்.